ஏங்க இது யாருங்க? இது யாருங்க?
My daughter.
O doctor.
My wife இந்த
ஆஹா
மட்டப்பழ சாண்டிங் கலவி the scratch இந்த டாட்டர் பொதுக்கி.
ஆஹா டாக்டர் பிடிச்சி இல்லைங்க, தெரியலங்க.
சொல்றது புரியல? நான் முக்குனா என் பொண்டாட்டி தர்மாஜிபத்துல கக்கிட்டா.
ஆமா கண்டிப்பாங்க.
அதுல வந்த my sex video.
பரவாயில்லைங்க. உங்க பொண்ணு தானே? ஒரு நைட்டுக்கு எவ்வளோங்க சம்பளம்?
எங்க ஒரு நைட்டுக்கு 18,000 ரூபாய் பேசி 7,000 ரூபாய் தரான் அந்த ராஜேந்திரன்.
ஆமா என்னது ராஜேந்திரா
ராஜேந்திரன். ஆனா என் செட்டு ஓனர் மாரி எந்த மகராஜனும் வர முடியாதுடா.
எப்படி?
ஏய் என்ன பேய்கி போச்சுக்கிச்ச உனக்கு என்ன திடீர் திடீர்னு அடிக்கிற, திடீர்னு ஓடிடுற, என்னடா? திருப்பதி கோயில்ல விளையாட்டு மோளத்தை எடுத்து வந்துட்டு அவன்கிட்ட ஏமாத்துறீங்க ஊர் ஊரா. இடிமுடி கட்டும் போது போன மோனம் இது.
ஆமா
இப்ப எடுத்து வந்து வச்சுக்கிட்டு ஊர் ஊரா இந்த ஒரு தூக்கிட்டே அடிக்கிறான்டா தேடா பையன்.
கைட்டு வச்சு
ஐ அவனுக்கு அவன் பேரை சொன்னானே அவனுக்கு கிட்டு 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 கிட்டுன்னா அம்மா நேரம் 2 4 பசங்க உழைப்பறிச்சோன்னா அப்ப அடிக்கல தேடா பையன்.
அடிக்குது. ஆமா
இப்ப அடிக்கிறான்.
கேட்டு எப்படி மேலே?
ஏய் சகாஜிதா நான் பேசி உட்காந்துருக்கேன்.
இன்னொரு ரெண்டு போகணுமா?
ஐய் அவனை ஆம்பளை குருக்கு பழகிட்டான். ஐய் கேட்கிறான் அவன்.
ஏய், அது பாத்து
ஓ இந்த கைட்டு
அவன் ஏய் உன் சுத்தம் முறா நீ.
கைட்டு
ஐயா சூரன் தர்மரா என் மகா பிரபு என்னடா மேல டிராமாவே நடக்குதா? ஏண்டா எவன் வீட்டு சாக்கிட்டு எங்கேயே வச்சு
ஏய் எல்லாத்துக்கும் கருப்பா தான் மீச இருக்கா?
ஓ அவன் ஒருத்தன் துரியோதன வேஷம் போட்டுக்கிறான், ஒருத்தன் கர்ண வேஷம் போட்டுக்கிறான், 4 பேருக்கு கும்பகர்ணன் ஒருத்தன் உட்காந்துக்கிறான் பாடுறாங்க. அவன் சாமியா சொல்றான். யாருக்கு எது இல்லையோ விக்கி அலையிறான்டா தெரு தெருவா. எதுக்கு அலையிறானோ சார் வாங்க 150 ரூபாய் தான் ஒரு நாளைக்கு. மொத்தம் எவ்வளோ ஆச்சு? வரும்போதே பாதி அவங்க பிடிங்கிருப்பாங்க. பெரிய மோட்டர் எடுத்து வந்துக்கிறாரு சுத்துறதுக்கு. ஐ பாடுறா போலீஸ் வந்துட்டா. சார் சார் உங்க ஹைட்டுக்கு இது கரெக்டா இருக்கு சார். 350 ரூபாய் தான்.
ஏய்
ஹாய் பொம்மாய், what is
ஏய் பொம்மாய், கல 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 கல.
எம்மாத்திரம் தூங்கி எழுந்திரிச்சுக்கிறா படுறாவ. வரும்போதே இப்படி மிதப்புல வரா படுற. எவன் விட்டு தாலி இறக்க மாட்டான் தேவடியா.
ஏய் ஏங்க இது ரெண்டு யாருங்க?
என் புள்ள, என் ரெண்டும் பெத்த புள்ளு, அதுலயும் என் பெரிய புள்ளு பெக்க.
நீ பெத்த புள்ளியா? ஆமா.
நான் பட்ட கஷ்டம் இருக்குது, கொஞ்சம் நஞ்ச கஷ்டம் இல்லை.
எப்படிப்பட்ட கஷ்டம்? ஐயோ மாமா, என்னது ஏறாத கொலை இல்ல, குடிக்க என்னது என்ன தண்ணியா வேலை இல்ல,
போவாத கோயில் இல்லை, ஏறாத குளம் இல்லை, குளிக்காத தண்ணி இல்லை, செய்யாத வேலை இல்லை. ஆனா 10 வருஷமா எனக்கு புள்ள இல்லை.
10 வருஷமா புள்ள இல்லையா?
அதுக்கு காரணம் விக்கிதான்.
விக்கியா? எனக்கு தெரியும். குட்டிப்பால் நாயமா சுத்தி சுத்தி வரும்போது 11 வருஷம்
11வது வருஷம் ஆத்தா மகமாய் புண்ணியத்துல புள்ளியாரு தாயோ மாரியா தாப்பா நீ தான் பார்த்துக்கணும்.
சாமி புண்ணியத்துல. ஏய் மாரியத்தடா, கண்ணு தெரியல.
நான் ஏன் புள்ளியார் தாயா மாரியா தாப்பா சொன்னேன்னு கேட்க மாட்டேன்.
ஏங்க
புள்ளியாருக்கு தாய் என்ன வேணும்?
அம்மா
அதுதான் புள்ளியார் தாயே மாரியா தாப்பா, கிரண் மதர் மேரி மாதா, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் எல்லா சாமி கும்பிடுடா.
புள்ளியாரு தாய, நீ ஒரு வித்தியாசமா சாமி கும்பிடுற பாலு. ஐ இது யாரா? எல்லா சாமியும் கும்பிடுவீங்களா?
ஆமா, நித்யானந்த சாமி கும்பிடுதா?
பரவாயில்லைங்க. எப்படி நித்தியானந்தம்
ஓம் டிங் டிங் டிங். அவரு புது சாமி.
புது சாமி.
ஆமா, என் புள்ளிய சார் உங்க தண்ணி சரியில்லை சார்.
என்ன என் புள்ளிய
விடு விடு, இவன் இந்த வயசுல தண்ணியா? ஏங்க என் புள்ளிய பெக்க 11வது வருஷம் அந்த மகமாய் புண்ணியத்துல ஒரு வவுறு வாயமா ஆனிச்சு.
11 வருஷம். ஆஹா,
தாத்தா டீ டீ பாலில் ஒரு 2 லிட்டர் சேர்த்து விட்டு கூட்டம் மூச்சுக்கிச்சு. 11வது வருஷத்துல சைலண்ட் கட்டில தெருக்கூத்துக்காரன் மாதிரி ஆகிட்டேன்.
11 வருஷத்துல இல்ல
ஏங்க 11வது வருஷத்துல என் புள்ள என் பொண்டாட்டி மாசமா ஆனான்.
11 வருஷத்துல. ஓ 11 வருஷத்துல மாசமா?
ஆமா, கட்டு கோப்பமா பாத்துக்கிறோம்.
அப்படியாங்கப்பா.
ஏதோ ஒண்ணு ஆச்சுன்னா புள்ளியாச்சு வர வாங்கி தவ வாங்கி பார்த்தா புள்ளியாச்சு.
ஆமாங்க.
ஒரு மாசத்துல இருந்து
ஏண்டா உன் இன்ஜின் தான் கிளம்பாது, உனக்கு ஏன்டா இந்த கதை? என்னைக்கு அந்த மோளத்தை மாட்டினே ஏந்திருக்கிறது ஏந்திருக்க மாட்டேது, தூங்குறது தூங்க மாட்டேது. ஏ கப்பக்கால வாச்சாரு, என் வாத்தாருக்கே கால் ஒரு தனி அழகு தான்.
அவர் எப்படிங்க வருவாரு?
ஐயோ இப்படி தாங்க வருவார் அவரு. 10 மாசம் முழுவாம இருந்து சக்கரா என்ன அடியா முனியம்மா என் போய் என் பொண்டாட்டியா தர்மாசிபத்திரியில் சேர்த்து பெரிய பெரிய டாக்டர் வராங்க.
10 மாசம் முழுவாம இருந்து தர்மாசுத்திர சேர்த்த
அந்த டாக்டர் பெரம்பலூர் முண்டியம்பாக்கம் முனி என்ன
எல்லாம் ஒண்ணு பெரிய பெரிய டாக்டர் வர வைக்கிற.
எனக்கு வேற தோட்டம் நட்டுக்கிறது பிரசவமாச்சு, புள்ளையாச்சு, பொண்டாட்டியும் வேணும் புள்ளையும் வேணும்.
ஏன் பிரசவமாச்சே, புள்ளையாச்சே, புள்ளி வேணுமே.
நான் சாமி வேண்டாம் என்னன்னு அத்தா தாய்க்கு ஒன்றும் ஆகக்கூடாது, பிள்ளைக்கு ஒன்றும் ஆகக்கூடாது, நல்லபடியாக வரணும்.
என்னன்னு வேண்டாம் ஆத்தா, தாய்க்கு ஒண்ணு ஆகக்கூடாது, புள்ளைக்கு ஒண்ணு ஆகக்கூடாது, நல்லபடியா வரணும்.
ஊர் உள்ளார எல்லாம் என்ன இப்போ நாக்கு மேலே பல்ல போட்டு பேசணும்.
பேசுவாங்க.
டாக்டர் சொல்லிட்டான் லாஸ்ட்டாக வந்து உன் பிள்ளைய காமெடி பண்ணுன்னா நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் காமெடி பண்ணி விட்டுட்டோம்.
என்னன்னு சொன்னாப்ல, உன் புள்ளைய காமது பண்ணுனா முடிஞ்ச வரைக்கும் காமது பண்ணி விட்டுட்டீங்க.
நீ என்ன பண்ணு எது பண்ணி உன் பிள்ளைய ஈத்து கடாச்சு, ஈத்து கடாச்சு.
ஈத்து
மருந்து குடிச்சு செத்தர்றா. ஏன்டா என் தாலி ஆகுறா? ஏன்டா என் தாலி ஆகுறா? ஐயோ, நான் மென்டல் கிடையாது, டீமே மென்டல் தான்.
இருக்கிற. ஏங்க ஈத்து போட சொல்லிட்டாரு, ஈத்து போட சொல்லிட்டாரு.
ஏங்க ஈட்டு போட சொல்லிட்டாருன்னு நான் வெளியில அவசரத்துல எல்லாத்துக்கும் போன் அடிக்கிறேன்.
நீ என்ன பண்ண? என்னன்னு போன் அடிக்கிற?
பொண்டாட்டி புள்ள, என் புள்ள வேணும்னா டாக்டர் ஈத்து போட சொல்லிட்டாரு.
வேணும்னா
எங்களால முடிஞ்ச வரைக்கும் காசு பண்ண முடியாது, நீ ஈத்துக்குன்னு சொல்லிட்டாரு.
முடியாது, ஈத்து போட சொல்லிட்டாரு.
உடனே வெளியே உடந்து பெட்ரோல் பங்கு ஒன்று நின்றுச்சு.
வெளியே உயர்ந்து பெட்ரோல் பங்கா வேகத்துல
அவன் ஒட்டேற வேகத்துல பெட்ரோல் பங்கு பக்கத்துல ஜேசிபி ஒன்று நின்றுச்சு. ஜேசிபி எடுத்துக்கிட்டு இப்போ தர்மாசிபத்திரிக்கு போகிறோம்.
தர்மா சேச்சு போய் தர்மா சுத்திட்டு போற பொண்டாட்டி
என் பொண்டாட்டி என் தர்மாசிபத்திரியில் 9வது ரூமில் இருக்கிறா.
9வது ரூம்லயா?
ஆமாம், ஐசி வேலை வச்சுட்டாங்க.
ஐசி வார்டில் வச்சுக்கிறாங்க.
8 வாடியும் இடிச்சுக்கிட்டு போகிறோம் பாரு.
8 எல்லாத்துக்குமே எல்லா ரூமையும் விட்டு போய் 9வது ரூம்ல நிக்கிற.
8 ரூம் இடிச்சுக்கிட்டு 9வது ரூமில் நிற்கிறேன். ஜேசிபி எடுத்துக்கிட்டு எதுக்கு போடுறான்?
எதுக்கு போறீங்க? ஈத்துக்கிறா சினிமே ரோப்பு போட்டு ஈத்துக்கிட்டு கடாசி.
புள்ளைய ரோப்பு போட்டு ஈர்த்துக்கிட்டு கட்டாச்சி. அதில் வந்த என் புள்ள, ஆமாம், எங்கள் சின்ன புள்ள மரியாதை பேசி செருப்பால் அடிப்பான்.
இது உங்க சுண்ணி புள்ள. ஓ அப்படியா?
என்ன மாரி கோபம் வரும் தெரியுமா எனக்கு?
கோவம் வந்தா என்னடா பண்ணுவ?
அது புள்ளிலே புள்ள தேவடியா புள்ள, அது அதை போய் அந்த மாதிரி பேசுகிற.
அதுவா? சரி சரி. உன் புள்ள
என் புள்ளைலாம் அழகர் மலை கோயிலில் போய் தரம் வாங்கி பத்த புள்ள, மதுரை.
அழகர் மலை கோவில்ல தயம் வாங்கி பத்தியா? மதுரை.
ஆமாம், அந்த மாதிரி புள்ளி எனக்கு 2 புள்ளி.
ஆஹா, ரெண்டு புள்ளிவ.
உங்களுக்கு தம்பி ஏதாவது இருக்குதா?
ஏங்க நானும் தம்பி இருக்காருங்க.
உங்கள் தம்பி எட்டு வா பார்க்கும். ஏய் அப்பா, என்னடா குழந்தை இருக்கீங்க? எல்லாத்துக்கும் போகிறது உனக்கு தெரிய மாட்டேதா?